அன்புமணியின் பதவிக்காலம் முடிஞ்சிடுச்சு. அரசியலில் வாரிசு இல்லை என்பதால் யாரிடம் வேண்டுமானாலும் பாமகவை ஒப்படைப்பேன். ராமதாஸ் அதிரடி அறிவிப்பு. பாமக கட்சி நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர் சந்தித்து பேசினார். அவர் பேசிய பொழுது, அன்புமணியுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை டிராவில் முடிந்தது. நான் தலைவர் பதவியை விட்டுக் கொடுக்கிறேன் என்று கூறிய போதிலும் அவர் நம்பாமல் எழுதி கொடுங்கள் என்று கூறினார். இதனால் இனி நீயா நானா என்று பார்த்துவிடலாம் என முடிவு செய்துவிட்டேன். குருவை மிஞ்சி சிஷ்யன் இருக்கலாம், ஆனால் தந்தையை மிஞ்சி மகன் இருக்கக்கூடாது. எனவே நீதி, நேர்மை மற்றும் தர்மத்தின்படி இனி நான் தான் தலைவர். இன்னும் ஒரு சில வருடங்கள் எனக்கு தலைவராக இருக்க உரிமை இல்லையா? அரசியலில் வாரிசு என்பது கிடையாது. எனவே நான் எனக்கு பிறகு கட்சியை யாரிடம் வேண்டுமானாலும் ஒப்படைப்பேன். கடந்த 7 வருடங்களுக்கு முன்பாக நான் கட்சியை பார்த்து கொள்கிறேன் என்று அன்புமணி கூறிய நிலையில் அவர் கூறியதற்கான அர்த்தம் தற்போதுதான் எனக்கு புரிகிறது. அன்புமணி கட்சியை வளர்க்கவும் உழைக்கவும் தயாராக இல்லை. யார் என்ன சொன்னாலும் அன்புமணி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள மாட்டார் என்பதால் தேர்தல் முடியும் வரை நான் தான் தலைவர். கூட்டணி குறித்தும் நான் மட்டும்தான் முடிவு செய்வேன். நான் பிடித்த முயலுக்கு 3 கால் என நினைப்பவர் அன்புமணி என்றார். மேலும் அன்புமணியின் 3 வருட தலைவர் பதவிக்கான காலம் முடிந்துவிட்டது எனவும் அதிரடியாக ராமதாஸ் அறிவித்துள்ளார்.